உன் ஸ்டைல
சொல்றது கேளு. ஆமா, ஒரு நல்ல காரியத்துக்கு யூஸ் பண்ண போறேன் அந்த பணத்தை. அந்த இரநூறுவா கொடுத்தேன்னா ஒரு நல்ல மனுஷனுக்கு இருமல் அதிகமா இருக்கு, அவரை கூட்டு போய் டாக்டர் கிட்ட ஒரு டானிக் வாங்கி கொடுத்தேன்னா அவர் குடிச்சிட்டு கம்முன்னு படுப்பாரு. நான் அதுக்காக தான் கேட்கிறேன் அவர்கிட்ட. பாவம் மனுஷன் காலேந்து லொக்கு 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 லொக்குன்னு இருமிக்கிட்டு இருக்கா போல.
எந்த நல்ல மனுஷன்?
நம்ம ஃப்ரெண்டு தான், அதை ஆட்டோ ஓட்டுறாருல ஆரோக்கியசாமி, பேர் தான் ஆரோக்கியசாமி.
அப்படியா? ஆ,
ஆனா ஃபுல்லா பார்த்தா பாடி ஃபுல்லா வீக்கா இருக்கு. காலைல இருந்து இருமிக்கிட்டு இருந்தாரு. அதான் இரு, நான் ஒன்னாடி கிட்ட ஒரு இரநூறுவா வாங்கிட்டு வரேன், வா நம்ம டாக்டர் கிட்ட போலான்னு சொன்னேன் நான்.
என்ன மனுஷன்?
ஏண்டா நீங்க குடிச்சிட்டு ரத்த வாந்தி எடுக்கிறதுக்கு என்ன இதெல்லாமா பண்ணுவாங்க?
யாரு இப்ப நான் குடிக்க போறேன் நான் சொன்னேன், அவரை டாக்டர் கிட்ட குடும்பம் மனுஷன் துடிச்சுக்கிட்டு இருக்காரு, கை கால்லாம் இப்படி கிடுக்கிட்டுன்னு ஆடுது அவருக்கு.
அதான் சொன்னேன். ஆமா, நீ டானிக் வாங்கி எதுக்கு கிடுக்குன்னு ஆடும்?
நான் அவருக்கு கட்டி போட்டு வச்சுட்டு வந்திருக்கேன் நான், கை காலெல்லாம் ஆடுதுன்னு சொல்லிட்டு. ஒரு மனுஷனுக்கு கை கால் ஆடலாம், ஆனா வேற ஒரு பார்ட்ஸ் எல்லாம் ஆடுது அங்க. ஏன் இப்ப பாரு வாட்ச்மேன் மாதிரி இங்கேயே நின்று இருக்க நீ? நீ வீட்டுல போய் தூங்கவே மாட்டியா, படுக்கவே மாட்டியா? யார் வருவா, எப்படி சண்டை போடலாம், எவன்கிட்ட சண்டை போடலாம்னு பாத்துக்கிட்டே இருப்பியா? அது ஏன் மூஞ்ச பாரு உருன்னு வச்சிருக்க,
என் மூஞ்சே அப்படிதான்.
பண்ணி பேக் சைடு மாதிரி.
என்ன சொன்ன?
ஒண்ணும் இல்ல, போ உள்ள போ.
உன்னோட மூஞ்சி கூட தான் டாங்கி பட்டக்ஸ் மாதிரியே இருக்கு.
அது என்னவோ தெரியல, வீட்டுக்குள்ள வந்தாலே உன்னை பார்த்தாலே ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது. அது ஏனே தெரியலையே, ஏன் என்ன என்ன காரணம் என்னவா இருக்கும்? ஆரம்பத்துல உன் முகத்தை பார்த்தா கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும், கொஞ்சம் ஒரு இருக்கும். ஆனா இப்ப என்ன உன்னை பார்த்தாலே அப்படியே எனக்கு கடு கடு கடுன்னு வருது, கடுப்பா இருக்கு, ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா இருக்கும். ஃபேஸை பார்த்தாலே எனக்கு பிடிக்க. ஏன் அது காரணம், ரீசன் என்ன சொல்லு?
Thanks thanks Ravi. நான் சொல்ல நான் சொல்ல வேண்டியதானே நீ சொல்லிட்ட.
எதுக்கு ரீசன் என்ன சொல்ல? சேம் டியூ சொல்ற, அதுக்கு சேம் டியூ சொல்லணும் அதுக்கு.
Same to you.
என்ன எப்படி நாடுது உன் வாயில இருந்து?
பல்லு விளக்கியா? மறந்துட்டேன்.
தேய்ச்சியா இல்லையா பல்ல கருமத்தை?
அது நீ பேசிட்டு இருக்க வள வள கொழ கொழன்ட்டு.
ஷோ கடவுளே.
உன்னோட ஸ்மெல்லு உனக்கே தாங்க முடியலையா?
ஷோ எப்பா.
நல்லா பாரு, அந்த ஸ்மெல்லு பழ பழக்கமா இருக்கிற ஸ்மெல்லு தான் அது.
சரி அது விடு, ஒரு இரநூறு ரூபாய் எடுத்துட்டு வா, போ கிளம்பு போ, எடுத்துட்டு வா சொல்றாருல, நல்ல காரியம் தான், போ.
ஏன் எதுக்கு? என்கிட்ட இல்ல.
வா, உன்கிட்ட இல்லைன்னு எனக்கு தெரியும்பா, பர்ஸ்ல இருக்கும் பாரு, போ எடுத்துட்டு வா, ஓடு போ எடுத்துட்டு வா.
என்கிட்ட இல்லைன்னா என் பர்ஸ்லயும் இல்லைன்னு தான் அர்த்தம்.
சரி ஃபோன் பண்ணி உங்க அப்பா கிட்ட ஒரு இரநூறுவா ஜிபே பண்ண சொல்லு, போ.
எதுக்கு என் அப்பாட்ட தான் வாங்கி உனக்கு தரணும்?
ஏது எதுக்குங்கிற கேள்வியே என்கிட்ட கேட்கப்படாது.
ஐயோ ஒரு நல்ல காரியத்துக்கு கேட்கிறாயா?
உன் நல்ல காரியத்துக்கு என் அப்பா எதுக்கு தரணும்? என்ன அப்படின்னா நல்ல காரியம்?
சரி போடு போ போ, அவ்வளவுதான் போ, எனக்கு என்ன போட்டோம் விடு.
சரி, அப்படின்னா நல்ல காரியம் போட்டோம்.
ஆமா நடக்காமே போட்டோமே அந்த காரியம், போ நல்லதுக்கு சொல்றேன், உனக்கு அதுல ஒரு புண்ணியம் சேரும்.
என்ன இல்ல, நீ மட்டும் வந்த என்ன கலாய்ச்ச, திடீர்னு இரநூறு ரூபாய் குடுன்ற, என்ன ரீசன் எதுவுமே சொல்லல.
அதான் நான் வந்து ஒன்னா அது வேற, ஏய் சூப்பரா இருக்காரு, அது உன் ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருக்கு, ஏய் எப்படி இவ்வளவு அழகா இருக்கே நீ அப்படிலாம் சொல்லிட்டு கேட்டுன்னு வச்சுக்கோ பணம், அது நான் காக்கா பிடிச்சி வாங்குற மாதிரி.
ஓ, அப்ப இது மட்டும் என்ன?
அந்த இடத்துல நான் பிறக்கவே இல்லை, தன்மான தமிழனா பிறந்தவன் நான்.
சரி, இது மட்டும் என்னன்னு நான் கேக்குறேன்.
ஐயோ இது ஒரு நல்ல காரியத்துக்கு யூஸ் பண்ண சொல்றது கேளு.
இது உன் ஸ்டைல
ஆமா ஒரு நல்ல காரியத்துக்கு யூஸ் பண்ண போறேன் அந்த பணத்தை. அந்த இரநூறுவா கொடுத்தேன்னா ஒரு நல்ல மனுஷனுக்கு இருமல் அதிகமா இருக்கு, அவரை கூட்டு போய் டாக்டர் கிட்ட ஒரு டானிக் வாங்கி கொடுத்தா அவர் குடிச்சிட்டு கம்முன்னு படுப்பாரு. நான் அதுக்காக தான் கேட்கிறேன் அவர்கிட்ட. பாவம் மனுஷன் கால இருந்து லொக்கு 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 லொக்குன்னு இருமிக்கிட்டு இருக்கா போல.
எந்த நல்ல மனுஷன்?
நம்ம ஃப்ரெண்டு தான், அதை ஆட்டோ ஓட்டுறாருல ஆரோக்கியசாமி பேர் தான் ஆரோக்கியசாமி.
அப்படியா? ஆ
ஆனா ஃபுல்லா பார்த்தா பாடி ஃபுல்லா வீக்கா இருக்கு. காலையில இருந்து இருமிக்கிட்டு இருந்தாரு. அதான் இரு நான் ஒன்னாடி கிட்ட ஒரு இரநூறு வாங்கிட்டு வரேன், வா நம்ம டாக்டர் கிட்ட போலான்னு சொன்னேன் நான்.
என்ன மனுஷன்?
அதான் இருநூறு ரூபாய்க்கு ராதா இவ்வளவு அசிங்கப்படுத்துறேன் என்ன? அது கூட வக்கீல் வேணாம் நான் ராதா.
புரிஞ்சா சரி.
நாளைக்கு அந்த ஆளுக்கு ஏதோ உயிருக்கு ஏதோ ஆபத்தாச்சுன்னு வச்சுக்கோ, அவர் செத்தான்னு வச்சுக்கோ, அதுக்கு காரணம் நீதான்.
நானா? என்ன கொடுத்துற நீ?
சத்தியமா நீ தான் கொலைகேஸ்ல உள்ள போ சொல்லிட்டேன் நானு.
நான் காரணம் கிடையாது. அவங்க செத்தா கொலை கேஸ்ல நீ தான் போவ.
ஆமா அவரு
டெய்லி கூட்டுமே குடிக்க வச்சு குடிக்க வச்சு அந்த ஆளை வந்து ரத்தம் வந்து எடுக்க வச்சிருக்க நீ.
குடிக்க வைக்கிறத பத்தி பேசாத. எனக்கு குடிய பத்தி பேசினாலே பிடிக்க மாட்டேங்குது.
வேற ஐயோ பிடிக்காது.
தயவு செஞ்சு சொல்றேன், தயவு செஞ்சு வேண்டாம், அதை பத்தியே பேசாத.
உடம்பு ஃபுல்லா
தயவு செஞ்சு இனிமேல் இருந்து நீ அதை பத்தி மறந்துடுற.
யார்?
தயவு செஞ்சு இந்த விடு, அதை குடிய நிப்பாட்டு, நீ அதை பேசுறதை நிப்பாட்டு முதல்ல.
நான் மறந்துடுறேன், நான் மறந்துடுறேன், நீ மறக்கவே மறக்காத அதை பத்தி.
அதான் இருநூறு ரூபாய் அதான் பாவம் அதான் அவரு.
நான் இதுக்கு அதுக்காக தான் நின்றுட்டு இருக்கேங்க. இரநூ ஓ உனக்கு இரநூறுபா அவ்வளவு சாதாரண விஷயமா போயிடுச்சா?
நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
ஆ ஏண்டா இரநூறு ரூபாய் இருந்தா இப்ப இருக்கிற விலைவாசிக்கு நான் ஒரு நாள் ஃபுல்லா ஓட்டுவேன் குழம்பு செலவுக்கு.
மனசாட்சியே இல்லடா இப்பெல்லாம் யாருக்குமே. இந்த காலத்துல யாருக்குமே மனசாட்சி கிடையாது. இந்த காலத்துல யார் எப்படி கெடு கெட்டு போனா என்ன, எப்படி வேணா போய் சாவறானுங்கன்னு சொல்லிட்டு சுயநலவாதிங்க ஆயிட்டீங்க நீங்க எல்லாம். என்னைக்கு இந்த ஸ்மார்ட் போன் வந்துச்சோ அன்னையில இருந்து ஆனா போயிட்டு ஃபேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல எல்லாம் இப்ப ஸ்டேட்டஸ் வைக்கிறது, கருத்து போறது பார்த்தா பெரிய அப்படியே உத்தம புத்திரங்க மாதிரி வைக்கிறது. நான் தான் உலகத்திலே நல்லவன்ற மாதிரி பண்றது. ஆனா உள்ள வந்து பார்த்தா அவ்வளவா கழிசடைங்க.
ஏண்டா நீங்க குடிச்சிட்டு ரத்த வாந்தி எடுக்கிறதுக்கு என்ன இதெல்லாமா பண்ணுவாங்க?
யாரு இப்ப நான் குடிக்க போறேன் நான் சொன்னேன், அவர் டாக்டர் கிட்ட குடும்பம் மனுஷன் துடிச்சுக்கிட்டு இருக்காரு, கை கால்லாம் இப்படி கிடுகிடுன்னு ஆடுது அவருக்கு.
அதான் சொன்னேன். ஆமா நீ டானிக் வாங்கி எதுக்கு கிடுக்குன்னு ஆடும்?
நான் அவருக்கு கட்டி போட்டு வச்சுட்டு வந்திருக்கேன் நான், கை காலெல்லாம் ஆடுதுன்னு சொல்லிட்டு. ஒரு மனுஷனுக்கு கை கால் ஆடலாம், ஆனா வேற ஒரு பார்ட்ஸ் எல்லாம் ஆடுதாங்க. நான் என்ன சொல்றேன், பாவம் அந்த மனுஷனுக்கு ஒரு இரநூறு ரூபா கொடுத்து பாவம் போட்டுமே சாப்பிட்டு போட்டோம், உன் பேரை சொல்லி ஒரு நாளைக்கு தான் போட்டுமே கட்டிங்க நேட போகுது.
நானா நானா போயிட்டு ஹெல்ப் பண்ணிக்கிறேன் சரியா?
நீ எல்லாம் ஒயின் ஷாப்புக்கு போக கூடாது ராஜாத்தி.
இப்ப வந்துச்சா உண்மை? வந்துச்சா?
சரி இவரு
ஆ வந்துச்சா? நீ அதுக்காக தானே போற? ஆ டானிக்னா அதுதானே? ஆ ஆ ஆ சரி.
கிளைமேட் ஒரு மாதிரியா இருக்கு, இடி மின்னல ஹெவியா வரும் போல இருக்கு. அதனால போய் டக்குன்னு ஒரு டைமண்ட் போட்டோன்னு வச்சுக்கோ, உடம்புல கொஞ்சம் தெம்பு வரும்.
ஆ பொட்டுன்னு போய் சேர்ந்துருவ.
அதுக்கு தான் சொல்றேன்.
போ.
ஸோ அப்போ நீ கொடுக்க மாட்டேன்.
முடியாதுடா, இந்த ஒரு விஷயத்துக்காக நான் தரவே மாட்டேன். என்கிட்ட இல்லை.
சரி உனக்கு பாதி வாங்கிட்டு வரேன்,
ஆணியா புடுங்க வேணாம்.
ஏன் என்ன என்ன குடிகாரிச்சு நினைச்சியா நீ?
ஆளுக்கு போட்டுக்கலாம் கட்டிங் கட்டிங். ஏய் சாமியாரப்ப மட்டும் அப்படி கப்புன்னு தூக்கி அடிக்கிற, சூட்டு தூக்கி வாயில ரஜினிகாந்த் மாதிரி போட்டு அப்படி பத்த வச்சு இது பண்ற, அப்ப மட்டும் குடிக்கிற, அப்போ நீ பொய் சொல்ற சாமி வந்திருக்குன்ட்டு உன் மேல பொய் சொல்லி சாமியாடுற.
அதை நான் குடிக்கல. எப்பா நான் சாமியும் ஆடல.
குடிக்க ஆசைப்பட்டு சாமியாடுறியா? சுருட்டு சுருட்டு பிடிக்கிற இல்லைங்க, குடிக்க ஆசைப்பட்டு.
இப்ப நீ ஆடல, டிராமா ஆடல, எவ்வளவு டிராமா போடுற?
அதுவும் சாமி வந்துச்சுன்னா போதும், அப்படியே நான் பக்கத்துல நின்று இருந்தாலும் உடனே ஏன்ட்ட வந்துடுறது.
ஆ
இவனை வெளியில போக சொல்லுங்க, இந்த நாயை எதுக்கு மட்டும் நிக்க வச்சிருக்கீங்க டேய் ஆனா சத்தியமா முனீஸ்வரன் பேசுற, நீ தானே பேசுற.
சாதாரண மனுஷன் சாதாரண மனுஷன் நீயே டிராமா ஆடும்போது சாமிக்கு நம்ம செய்வோமா? அப்ப இது மாதிரி டிராமா ஆடிதான் அது அதுக்கு தேவையானதை செஞ்சுக்க முடியும்.
அது என்ன சாமி இல்ல நான் கேக்குறேன்.
இல்லைன்னா நீங்க சாமியை பார்க்க மாட்டீங்க, கவனிக்க மாட்டீங்க.
சரி, நான் சாமி எனக்கு என்ன, நான் எங்களுடைய குலதெய்வம் சொல்ல மாட்டேன் சாமி. இப்ப கருப்புசாமி கருப்பணசாமி தான் குல குலதெய்வம். இங்க பாரு, நான் கேக்குறேன் ஒரே நிமிஷம் கேட்கிறேன். சாமி வந்தா என்ன கேட்கணும்? விபூதி கேட்கணும், எலுமிச்சம்பழம் கேட்கணும், இல்ல அதுக்கு மேல போனா பொங்கல் கேட்கணும், சரி அப்படி இல்லைன்னா ஆட்டுக்கால் பாயா கேட்கணும்.
அதெல்லாம்
அது என்ன சரக்கு கேட்கறது, சுருட்டு கேட்கறது?
அதுக்கு என்ன பிடிக்கும் அதானே கேட்கணும்.
அது அப்ப சாமி கேட்கல, மேல இருக்கிற இந்த ஆசாமி கேக்குது.
அதுக்கு பிடிச்சதுதான்
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
சாமி.
நைஸா இந்த பேரை சொல்லி கட்டிங்க போட்டுக்கலான்ட்டு.
நிறைய ஆசாமிங்க இருக்காங்க, ஆனா உண்மையான சாமி இருக்கு.
இப்ப சொல்லு, இப்ப இருநூறு ரூபாய் தரியா இல்ல உன் வண்டவாள பூரா தண்டவாளத்துல ஏத்துட்டா சொல்லு, சொல்லு.
என்ன அது வண்டவாளம் தண்டவாளத்தை ஏத்த போற?
ஏத்திடுவேன், உன் மானத்தை கப்பல் ஏத்துவேன் சொல்லு. அதுவும் சாதாரண கப்பல் ஏத்த மாட்டேன், சரக்கு கப்பல் ஏத்துவேன். குடு.
முடிஞ்சா ஏத்திக்க போ. அந்த முனீஸ்வரர் பார்த்துட்டு தான் இருக்காரு உன்னை.
யாரு அந்த முனீஸ்வரன்?
ஆ இப்ப மானத்தை கப்பல்ல ஏத்துறீங்க.
ஆ எனக்கு தெரியாம வந்துட்டு போறாரா?
ஏய் உன்னை சாவடி வாங்க.
ஏய் சொல்லு.
சாமியை போயிட்டு என்ன சொல்லிட்டு இருக்கான்? பை
அப்புறம் சொல்றேன், முனீஸ்வரன் பாத்துட்டு இருக்காரு. எங்க கட்டுக்கடி ஒளிஞ்சிருக்காரா? எங்க பின்னாடி இருக்காரா? இரு பாக்குறேன், மரத்து மேல எங்க இருக்காரா? ஓஹோ, கள்ளக்காதலா?
பைத்தியமே, அது சாமி. சாமியை கூட சேர்த்து வச்சு பேச ஆரம்பிச்சிட்டியா? போ, விளங்கிடும். இனிமே நாடு உருப்பட்டுறோம். இன்னும் போக போக யாருக்குள்ளலாம் சேர்த்து வச்சு பேச மாட்டீங்கன்னு தெரியல.
அது பார், அடுத்த முறை முனீஸ்வரன் வரப்போ தெளிவா சொல்லிடு, என் கிட்ட வர சொல்லு எதுவா இருந்தாலும். அதெல்லாம் உன்கிட்ட வந்து டீல் பண்றது.
ஏன் உன்கிட்ட வந்தா அதான் அவர் சாக்க சொல்லி நீ மொடா குடி ஏன் குடிக்கலான்னு பாக்குற.
நான் எடுத்து சரக்கு சரக்கச்சு போறேன் டக்குன்னு. இப்ப நீ குடிச்சுட்டு இருக்கல ஒரு சாக்கு சொல்லி அந்த மாதிரிதான் போ. இப்போ இன்னும் இன்னும் உனக்கு பத்து நிமிஷம் டைம் தரேன், போ, இரநூறு எடுத்து ஓடு.
எனக்கு குடியும் பிடிக்காது. நீ என்னடா எனக்கு பத்து நிமிஷம் டைம் தரது? உனக்கு ஒரு நிமிஷம் டைம் தரேன், என் முன்னாடி நிக்காத.